செந்தமிழ் ஆண்டவன் செந்தூர் முருகன், சிக்கலிலே சிங்காரவேலன் என்றெல்லாம் நாம் முருகப்பெருமானை வணங்குகின்றோம். மாதா மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம் சிறப்புதான். ஆனால் வருடத்திற்கு ஒருமுறை வரக்கூடிய ஐப்பசி மாத மகா கந்த சஷ்டி விரதம் கூடுதல் சிறப்பு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குகன் இருப்பான் என்று சொல்வார்கள். அப்படி முருகப்பெருமான் வீற்றிருக்கும் அனைத்து ஆலயங்களிலும் மகா கந்த சஷ்டி விழாவின் போது சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மகா கந்த சஷ்டியின் சிறப்பு என்னவென்றால் சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்ததுதான். சிக்கலிலே சிங்காரவேலனாய் அன்னை பார்வதி தேவியிடம் வேல் வாங்கி திருச்செந்தூரில் போர் புரிந்தார் என்பது கந்தபுராண வரலாறு. இந்த தினத்தில் பெரும்பாலான முருகப்பெருமான் ஆலயங்களில் கந்தசஷ்டி பாராயணம் 36 முறை தொடர்ந்து படிப்பார்கள். இப்படி தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி ஸ்ரீ செந்தேல் சிவ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் யாகங்கள் நடத்தி லட்சார்ச்சனை செய்து அன்னை பராசக்தியிடம் வேல் வாங்கி சூரனை வதம் செய்யும் நிகழ்வு நடைபெறும். கந்தபுராண கூற்றுப்படி சிவனிடம் 1008 அண்டங்களை ஆளும் வரத்தையும் சிவனின் வழி வந்தவர்களைத் தவிர வேறு யாரும் தன்னை அழிக்கக்கூடாது என்ற வரத்தையும் பெறுகிறான் சூரபதுமன். சூரபதுமன் என்பதன் பொருள் என்னவென்றால் சூரன் கூட்டல் பதுமன் என்பதாகும். அதாவது இருவரின் ஒன்றிணைந்த உருவம் ஒருவனே என்பதாகும். அதையே திருமுருகாற்றுப்படையும் கூறுகிறது. இருபேர் உருவின் ஒரு பேர் யாக்கை என்று. சூரபத்மனின் சகோதரர்கள் சிங்கமுகன் மற்றும் தாரகாசூரன் ஆகியோர் ஆவார்கள்.
தாய் தந்தை பேர் வேண்டுமா?
நீ எப்படா பிறந்த டேய் பையா?
அடே.
இப்படி சூரசம்ஹார நிகழ்வு வருடா வருடம் பாப்பாரப்பட்டியில் நடைபெறும் பொழுது தாரகாசூரனையும் சிங்கமுகனையும் அழித்து இறுதியாக சூரனை வதம் செய்யும் நிகழ்வு நடைபெறும் பொழுது முருகன் வேடம் அணிந்தவர் தன்னை மறந்து ஆக்ரோஷத்துடன் சூரபத்மன் வேடம் அணிந்த நபரை தாக்க முயற்சிப்பது நம்மால் பார்க்க இயலும். செந்தூர் வேலனான முருகப்பெருமானின் அருள் சில வினாடிகள் அவரிடத்தில் வந்து செல்வதை நம்மால் உணர முடியும்.
கிடையாது.
<laughs> Tamil கடவுள் முருகப்பெருமானின் இந்த இனியதொரு நிகழ்வான மக்கள் மனதில் வெற்றியையும் வீரத்தையும் விதைக்கும் சூரசம்ஹார நிகழ்வை குழந்தைகளோடு வந்து கண்டுகளியுங்கள். தவறு செய்தால் தண்டிக்கப்படுவோம் என்ற தத்துவத்தை முருகன் நமக்கு உணர்த்துகிறார் என்று குழந்தைகளுக்கு சொல்லி வளர்த்துங்கள். வெற்றி வேலனின் வீரப்புகழை குழந்தைகளுக்கு அறிவூட்டும் ஞானவேலாக புகட்டுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.